டாடா குரூப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏதோ ஒரு ப்ராடக்ட் மூலமாக டாட்டா நம்மளோட பயணிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் டாட்டா குரூப்புங்கிறது இவ்வளவு பெரிய நிறுவனமாக வளர்ந்ததில் அதை உருவாக்கின தலைவர்களுக்கு பெரிய பங்குங்கிறது இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான பங்குங்கிறது ஜேஆர்டி டாட்டாவுக்கு இருக்குது. ஏன்னா இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவர் டாட்டா குரூப்புடைய சேர்மன் பொறுப்புக்கு வர்றார். அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடையுது, ஒரு புது தேசமாக வளர்ந்து வர வேண்டிய கட்டாயத்தில் அது இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் இந்திய அரசோட கை கோர்த்து இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டை உருவாக்குறதுல ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தந்தவர் ஜேஆர்டி டாட்டா. அவர் செஞ்ச பல விஷயங்கள் இன்னைக்கும் நம்ம நாட்டுக்கும் பயனுள்ளதாக இருக்குது, நம்ம நாட்டை பற்றி மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிற விதமாகவும் இருக்குது. அவ்வளோ முக்கியமான பங்களிப்பை தந்த ஜேஆர்டி டாட்டாவை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம படிக்க போகிறது ஜேஆர்டி டாட்டாவுடைய வரலாறு. இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்கும் பல மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதில் தொழில்துறையில் பல முக்கியமான மாற்றங்களை சந்திச்சிருக்கு, பல முக்கியமான பணக்காரர்களையும் உருவாக்கியிருக்கு. உலக அளவில் பணக்காரர்களுடைய பட்டியலில் இந்தியர்களுடைய பெயர்கள்ங்கிறது அதிகமாக இடம்பெற அளவுக்கு இந்தியாவுடைய பணக்காரர்களுடைய எண்ணிக்கைங்கிறது வளர்ந்துருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவுடைய பெரும் பணக்காரர்களுடைய பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் டாட்டாவுடைய பேருங்கிறது ரொம்ப கடைசியில் தான் இருக்கும். இந்தியாவுடைய பெரும் பணக்காரர்களுடைய பேரில் டாட்டாவுடைய பேர் கட்ட கடைசியில் இருக்கலாம். ஆனால் இந்தியா அப்படிங்கிற ஒரு தேசத்தை கட்டி எழுப்புனதில் டாட்டாவுடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப அதிகம். அவங்களுடைய பல துறைகளில் அவங்க செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலமாக தான் இந்தியா பெரும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுதான் இந்தியர்களுக்கு டாட்டா மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் கொடுத்துருக்கு. இந்தியாவுடைய வளர்ச்சிங்கிறது டாட்டாவுடைய வளர்ச்சியோட பின்னி பிணைஞ்ச ஒன்றுங்கிறத தவிர்க்கவே முடியும். இந்தியாவுடைய பணக்காரர்களுடைய பட்டியலில் டாட்டாவுடைய பேருங்கிறது ஏன் கடைசியில் இருக்குன்னா, அவங்க பணம் சம்பாதிச்சு அதை வச்சு பெரிய பணக்காரனா ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்ததே இல்லை. இந்திய நாடுங்கிறது பெருசாக வளரணும், இந்தியர்கள் பெருசாக வளரணும், அதற்கான சூழலை உருவாக்கணும், இந்திய நாட்டில் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவோடு இருக்கிறவங்க தான் டாடா குரூப். அது ஜேஆர்டி டாட்டாவுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா அவர் இருந்த காலகட்டம் அந்த மாதிரி. டாடா குரூப்புக்கு முதல் முதல் அடித்தளம் அமைத்த ஜாம்ஷெட்ஜி டாட்டாவுடைய கசின் தான் ரத்தன்ஜி தாதாபாய் டாட்டா. இவருக்கும் சூசன் பேரே அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு நாட்டு பெண்ணுக்கும் திருமணம் அப்படிங்கிறது நடந்தது. அவங்களுக்கு நான்கு குழந்தைகள் பிறந்தாங்க. அந்த நான்கு குழந்தைகளில் இரண்டாவது குழந்தையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது வருஷம் பிறந்தவர் தான் ஜஹாங்கீர் ரத்தன்ஜி தாதாபாய் டாட்டா அப்படிங்கிற ஜேஆர்டி டாட்டா. அவருடைய அம்மா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்களாக இருந்ததால் ஆரம்பத்திலிருந்தே பாரிஸில் தான் ஜேஆர்டி டாட்டா வளர்ந்தார். அது மட்டும் இல்லை, அவருடைய முதல் மொழி அப்படிங்கிறது பிரெஞ்சாக தான் இருந்துச்சு. பிரான்ஸ் நாட்டுடைய சிட்டிசன்ஷிப்பும் அவருக்கு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழலில் அவருக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சம்பளம் இல்லாத இன்டர்ன்ஷிப் பணிக்காக டாடா குரூப் உள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு ஜேஆர்டி டாட்டா. அதுக்கப்புறம் அவருடைய அப்பா இறந்ததால் டாடா குரூப்புடைய போர்டு மெம்பராக நியமிக்கப்படுறாரு ஜேஆர்டி டாட்டா. போர்டு மெம்பராக ஆனதுக்கப்புறமா இனிமேல் ஃப்ரெஞ்ச் சிட்டிசன்ஷிப் இருக்கிறது சரியாக இருக்காது அப்படின்னு முடிவெடுத்து அது வேண்டான்னு எழுதி கொடுத்து முழுமையாக இந்திய குடிமகனாக மாறி இந்தியாவுக்குள்ளேயே தன்னுடைய பயணத்தை தொடர ஆரம்பிக்கிறாரு ஜேஆர்டி டாட்டா. சரியாக அதே காலகட்டத்தில் தான் தன்னுடைய முதல் பேஷனையும் வெற்றிகரமாக அவர் செஞ்சு முடிக்கிறார். அது என்னன்னா பைலட் லைசன்ஸ். இந்தியாவில் அதுக்கு முன்னாடி வரைக்கும் தனிநபர்கள் பைலட் லைசன்ஸை வாங்க முடியாத சூழல் தான் இருந்துச்சு. ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் இருந்தவங்க மட்டும்தான் பைலட் லைசன்ஸுங்கிறத வாங்க முடியுங்கிற சூழல் இருந்துச்சு. அது மாதிரி முதல் முதல்ல ப்ரைவேட்டுக்கும் லைசன்ஸ் தரலாம் அப்படிங்கிற முடிவு வந்தப்போ இந்தியாவுடைய முதல் ப்ரைவேட் லைசன்ஸுங்கிறத வாங்கினவர் ஜேஆர்டி டாட்டா. அவருடைய லைசன்ஸ் நம்பர் ஒன். அந்த அளவுக்கு வானத்தில் பறக்கணும் அப்படிங்கிறது அவருடைய பெரும் கனவாக இருந்துச்சு. அந்த கனவு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா இந்தியாவுக்குன்னு தனியாக சொந்தமாக ஒரு ஏர்லைன்ஸை உருவாக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. அதை எப்படியாவது ஒரு காலத்தில் செஞ்சிடணும் அப்படிங்கிற கனவோடவே டாடா குரூப்பில் பயணிச்சுக்கிட்டு இருந்தார் ஜேஆர்டி டாட்டா. அவருடைய அந்த பெரும் கனவுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சாத்தியமாச்சு. இந்தியாவுடைய முதல் ஏர்லைன்ஸாக டாடா ஏர்லைன்ஸுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம். அந்த ஏர்லைன்ஸுடைய ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டாக கராச்சி டு பாம்பேக்கு கிளம்புன ஃப்ளைட்டை ஓட்டுனது யாருன்னா ஜேஆர்டி டாட்டா தான். அந்த சமயத்தில் என்னுடைய பெரும் கனவுங்கிறது இன்னைக்கு தான் நிஜமாச்சு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு ஜேஆர்டி டாட்டா. அவர் உருவாக்கின இந்த ஏர்லைன்ஸ் தான் அதுக்கப்புறமா ஏர் இண்டியான்னு மாறுச்சு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் இந்தியாவுக்குன்னு ஒரு ஏர்லைன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் டாடா ஏர்லைன்ஸை இந்தியாவுக்கு தந்துடணும்னு சொன்னப்போ நிறைய மாற்று கருத்துக்களை முன் வச்சார் ஜேஆர்டி டாட்டா. ஒரு அரசாங்கத்தால் ஏர்லைன்ஸை நடத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கூட சொன்னார். ஆனாலும் நேரு அவர்கள் பிடிவாதமாக இருந்தப்போ அதுக்கு மதிப்பளித்து தன்னுடைய டாடா ஏர்லைன்ஸை ஏர் இண்டியான்னு மாற்றுறதுக்கு அனுமதிச்சார் ஜேஆர்டி டாட்டா. அது மட்டும் இல்லாமல் ஏர் இண்டியாவுடைய சேர்மனாகவும் பதவியிலிருந்து அதை வழி நடத்தினவரும் ஜேஆர்டி டாட்டா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு காலகட்டத்தில் டாடா குரூப்புக்கு ஒரு புதிய தலைமை அப்படிங்கிறது தேவைப்பட்டுச்சு. எதிர்காலத்தை சரியாக கணக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி கம்பெனியை வழி நடத்துறதுக்கான பொறுப்பு யார்கிட்ட இருக்குது அப்படின்னு யோசித்தப்போ எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சுட்டி காட்டின நபர் ஜேஆர்டி டாட்டா. அவர் தான் டாடா குரூப்புக்கான தலைமை பொறுப்பை ஏற்கணும் அப்படின்னு போர்டு எல்லாருமே சேர்ந்து முடிவெடுத்தாங்க. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் தன்னுடைய முப்பத்தி நாலு வயதில் டாடா குரூப்புடைய சேர்மனாக பதவிக்கு வந்தார் ஜேஆர்டி டாட்டா. அது வரைக்கும் டாடா குரூப்புக்கு தலைமை பொறுப்பில் இருந்தவங்கள்லேயே ரொம்ப சின்ன வயசு இவருக்கு தான். இவருக்கு அப்புறமாவும் இதுவரைக்கும் டாடா குரூப்புக்கு அவ்வளோ சின்ன வயசில் எந்த ஒரு தலைவரும் வந்ததே கிடையாது. அவர் டாடா குரூப்புடைய தலைமை பொறுப்புக்கு வந்த சமயங்கிறது ரொம்ப கிரிட்டிக்கலான காலகட்டம். ஏன்னா இந்தியா சுதந்திரத்தை நோக்கி நெருங்கிக்கிட்டு இருந்த காலகட்டம். அவர் பதவியேற்று சரியாக ஒம்பது வருஷத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு.
பிரிட்டிஷ்காரங்க இங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஒரு புதிய நாடு அப்படிங்கிறது பிறந்திருக்கு. அது பெருசாக வளர வேண்டிய கட்டாயமும் அதுக்கு இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழலில் இந்தியாவுடைய கட்டமைப்புக்கு பெரிய அளவுக்கு உதவி செஞ்சவர் ஜேஆர்டி டாட்டா. ஏன்னா இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு தேவைப்பட்ட பல விஷயங்களை டாடா குரூப் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதிய கம்பெனிகளை உருவாக்குனாங்க. நாட்டுடைய வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பை தந்தாங்க. உதாரணத்துக்கு பல விஷயங்கள் சொல்லலாம். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு இந்தியாவில் நல்ல ரோடுங்கிறது தேவைப்பட்டுச்சு. ரோடு வசதிகள் பெரிய அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ இந்தியா முழுக்க நல்ல ரோடுகள் போட வேண்டிய கட்டாயம்ங்கிறது இருந்துச்சு. அப்போ இந்தியாவிலேயே ரோடு ரோலர் தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸ்லாம் கிடையாது. வெளிநாடுலேருந்து இறக்குமதி செஞ்சு தான் ரோடு ரோலரை கொண்டு வர முடியுங்கிற சூழலுங்கிறது இருந்துச்சு. அது நிறைய செலவு பிடிக்கக்கூடியதாக இருந்துச்சு. அவ்வளவு செலவுகளை இந்திய அரசால் அப்போது வந்து சமாளிக்க முடியல. அதை பார்த்த ஜேஆர்டி டாட்டா இந்தியாவிலேயே உள்நாட்டு தயாரிப்பாக உருவான ரோடு ரோலர்களை உருவாக்கி தந்தார். கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் ரோடு ரோலர்ஸுங்கிறது ஆரம்ப கட்டத்தில் தயாரிக்கப்பட்டு இந்திய அரசுக்கு ஒப்படைக்கப்பட்டுச்சு. இந்தியா முழுக்க ரோடு போடுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அடுத்தடுத்து நாங்கள் சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு ஜேஆர்டி டாட்டா உறுதியளித்தார். இப்படி பல விஷயங்களில் ஜேஆர்டி டாட்டா தலைமையிலான டாடா குரூப் வந்து தொடர்ந்து செஞ்சாங்க. டாடா குரூப்பில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை அது வரைக்கும் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நிர்வகிக்கக்கூடிய ஒன்றா தான் இருந்துச்சு. அதை ஜேஆர்டி டாட்டா மாற்றினார். நல்லா படித்து முடித்த இளைஞர்களையும் அனுபவசாலிகளையும் நிர்வாகத்துக்குள்ளே கொண்டு வந்தார். அவங்களுடைய தலைமையில் தான் கம்பெனிஸ் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்குனார். அதனால் இன்னும் ஸ்ட்ராங்காக இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு டாடா குரூப்பால் பங்களிப்பு செய்ய முடிஞ்சுது. அதே மாதிரி இந்தியாவுக்குன்னு ஒரு ஏர்மெயில் சிஸ்டம்ங்கிறது இல்லை, கம்யூனிகேஷன் பெருசாக வளரணும் இந்தியாவில் அப்படின்னு யோசித்து அதுக்காக முதல் முதல்ல ஒரு ஏர் மெயிலிங் சர்வீஸை உருவாக்கி தந்தவரும் ஜேஆர்டி டாட்டா தான். அதே மாதிரி இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு நிறைய வாகனங்கள் தேவைப்படுது, வெஹிக்கிள்ஸ் தேவைப்படுது, அதை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சு Tata engineering and locomotive company மூலமாக நிறைய வெஹிக்கிள்ஸை வந்து உருவாக்குனார். இந்த டெல்கோங்கிற கம்பெனி தான் அதுக்கப்புறமா டாடா மோட்டார்ஸ் அப்படின்னு உருவாச்சு. இந்த டெல்கோ கம்பெனியை பென்ஸ் மாதிரியான யூரோப்பியன் கம்பெனிஸோட டைஅப் பண்ணி இந்தியாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரியான வெஹிக்கிள்ஸை உருவாக்கி தந்தார் ஜேஆர்டி டாட்டா. அதே மாதிரி அப்போது இந்தியாவில் இருந்த மற்ற பெரும் பணக்காரர்களான ஜிடி பிர்லா, புருஷோத்தம் தாஸ் தாக்கூர் தாஸ், அர்டேஷிர் தலால், ஜான் மாத்தாய் மாதிரியான பெரும் பணக்காரர்களை ஒன்றிணைச்சு இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு என்ன மாதிரியான திட்டங்களெல்லாம் உருவாக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி பாம்பே பிளான்னு ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணவரும் ஜேஆர்டி டாட்டா தான். இந்தியாவுக்குன்னு தனியாக ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் அப்படிங்கிறது வேணும், அதுதான் இந்தியாவை சயின்டிஃபிக்கலாக வளர்த்தெடுக்கிறதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு யோசித்து அதற்காக ஒரு இன்ஸ்டிடியூஷனையும் உருவாக்குனார் ஜேஆர்டி டாட்டா. அப்படி அவர் உருவாக்கின இன்ஸ்டிடியூஷன் தான் the Tata institute of fundamental ரிசர்ச்சுங்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் மூலமாக தான் இந்தியாவில் அட்டாமிக் ரிசர்ச்சுங்கிறதுக்கான ஆரம்ப புள்ளிங்கிறது தொடங்குச்சு. அந்த நிறுவனத்துடைய அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சியாக தான் இன்னைக்கு இஸ்ரோ அப்படிங்கிற ஸ்பேஸ் சயின்ஸ் நிறுவனம்ங்கிறது இந்தியாவுக்கு சொந்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் கல்வி அறிவுங்கிறது பெருசாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸை ஜேஆர்டி டாட்டாவுடைய தலைமையிலான டாடா குரூப் வந்து அப்போ உருவாக்குனாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு பல லட்சம் மாணவர்களை ஒவ்வொரு வருஷமும் உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படி ஜேஆர்டி தலைமையில் Tata Institute of Fundamental Research மட்டும் இல்லாமல் Tata Memorial Hospital, Tata Institute of Social Sciences, National Institute of Advanced Sciences, அதே மாதிரி நேஷ்னல் சென்டர் ஃபார் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ்ன்னு ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்களை உருவாக்கி தந்தவரும் ஜேஆர்டி டாட்டா தான். இப்படி டாடா குரூப் மூலமாக மட்டும் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அவர் உதவி செய்யலை, தனிநபராகவும் அவர் பல விஷயங்களை செஞ்சார். அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து இந்தியாவுடைய இளைஞர்களுக்காக, பெண்களுக்காக பல விஷயங்களை வந்து செஞ்சாங்க. அதுக்காக ஜேஆர்டி அண்ட் தெல்மா ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கி எந்த வகையிலும் உதவி கிடைக்காம விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லா வகையான உதவியும் கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கையில் மேலெழுந்து வர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தந்தவரும் ஜேஆர்டி டாட்டா. இப்படி ஜேஆர்டி டாட்டா பற்றின விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அவருடைய ஒரே குறிக்கோளுங்கிறது இந்தியாவுடைய வளர்ச்சியாக தான் இருந்துச்சு, இந்திய மக்களுடைய வளர்ச்சியாக தான் இருந்துச்சு. என்னெல்லாம் செஞ்சால் இந்தியா இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படின்னு யோசித்து யோசித்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சார் ஜேஆர்டி டாட்டா. இப்படி எதிர்காலத்தை சரியாக கவனித்து அதற்கேற்ற மாதிரியான விஷயங்களை ஜேஆர்டி டாட்டா பண்ணதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துனா டிசிஎஸ். வருங்காலத்தில் இனிமே கணினி மயமாக தான் இருக்க போகுது, அதில் இந்தியாவுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் பிளேஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு யோசித்து அதற்காக அவர் உருவாக்குனது தான் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். இந்த டிசிஎஸ் நிறுவனம் உலக அளவில் ஐடி இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு நிறுவனமாக இருக்குது அப்படிங்கிறது ஜேஆர்டி டாட்டா எந்த அளவுக்கு முன்கூட்டியே யோசித்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இருக்குது. இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு அவர் அளித்த பங்களிப்புக்காக பல இடங்களில் இந்திய அரசு அவரை கௌரவிச்சது. கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்தியாவுடைய மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதுங்கிறது ஜேஆர்டி டாட்டாவுக்கு வழங்கப்பட்டுச்சு. இந்தியா மட்டும் இல்லாமல் பிரான்ஸும் அவருக்கு மிக உயர்ந்த விருது கொடுத்து கௌரவிச்சது. இப்படி பல விருதுகளை வாங்கினாலும் அந்த விருதுகளுக்காக அவர் வேலை பார்த்ததே கிடையாது. இந்திய மக்களுடைய வளர்ச்சிக்காக மட்டுமே அவர் என்றைக்கும் யோசிச்சுட்டு இருந்தார். இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை தந்த ஜேஆர்டி டாட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாவது வருடம் இயற்கையாக மரணம் அடைஞ்சார். அவருடைய மரணத்துக்கு அப்புறமா டாடா குரூப்புக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்கும் வந்துச்சு. ஆனால் அவருடைய லெகசியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு டாடா குரூப்புக்கு ரத்தன் டாட்டா கிடைச்சார். அவருடைய முகம் இன்னைக்கும் டாடா குரூப்புடைய முகமாக நம்ம மனசில் பதிஞ்சிருக்கு. ரத்தன் டாட்டாவோட ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் ஏற்கனவே அவரை பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க அங்கே போய் அவருடைய வரலாறை முழுமையாக பாருங்கள். இப்படி இந்தியாங்கிறது எல்லா துறைகளிலும் வளர்ந்த ஒரு நாடாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பல தொழில்களை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக டாடா குரூப் இருக்கிறதால தான் அதோடைய தலைவர்களாக இருக்கிறவங்க இந்தியாவுடைய பணக்காரர்களுடைய பட்டியலில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய செல்வம்ங்கிறது இந்தியா முழுமைக்கும் பறந்து விரிந்த ஒன்றா இருக்குது.
அதே சமயத்தில் நம்ம சம்பாதிச்சா போதும்னு யோசித்து அதை மட்டுமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் இந்த பெரும் பணக்காரர்களுடைய பட்டியலில் அதிகமாக இடம் பெற்றுகிட்டே இருக்காங்க. இதுதான் முக்கியமான பெரிய டிஃப்ரென்ஸ். இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டை உருவாக்குறதுக்கு ஜேஆர்டி டாட்டா எப்படிலாம் யோசிச்சார், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய செய்தியாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி தொடர்ந்து பல விஷயங்களை பார்க்குறதுக்கு மறக்காமல் எங்களுடைய வீடியோஸை பார்க்குறதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறேங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.